அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 989வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சான்றாண்மை உடையவரை கடல் எனவும், இந்த கடலில் தோன்றக்கூடிய ஒரு முடிவு காலம், ஒரு பேரழிவு காலம், ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மையுடையவர்கள் தன் நிலையிலிருந்து மாறமாட்டார்கள். உலகமே அழிந்தாலும் கூட சால்புடையவர்கள், சான்றாண்மை உடையவர்கள் தங்களுடைய சால்பு என்கிற பெருங்குளத்திலிருந்து மாறவே மாட்டார்கள். அதாவது கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம்னு சொல்ற மாதிரி, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று சொன்னானே பாரதி, அதுபோல உலகமே அழியக்கூடிய ஊழிக்காலம் வந்தாலும் கூட சால்புடையவர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து மாற மாட்டார்கள். இந்த வள்ளுவர் என்ன சொல்றார் பாருங்க, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர். சான்றாண்மைக்கு, அறிவினால் உயர்ந்த தன்மைக்கு ஆழி, ஆழி என்றால் கடல். ரொம்ப ஆழமா தண்ணி இருக்குது இல்லையா, அதனால ஆழமா இருக்கிறதுனால காரண பெயர் ஆழி, கடல். அறிவினால் ஏற்படக்கூடிய சான்றாண்மைக்கு கடல் என்று சொல்லக்கூடியவர்கள், சான்றாண்மையை கடல்னு சொல்றார் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஊழி பெயரினும் இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய பெருங்கேடு நிகழ்ந்தாலும் அழிவுக்காலம் வந்தாலும் தங்கள் நிலையிலிருந்து சிறிதும் மாறமாட்டார்கள். எப்படி? ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். சான்றாண்மைக்கு ஆழி, சால்பு என்கிற உயர்ந்த பண்புக்கு கடல் என்று, கடல் என்று சொல்லக்கூடியவர்கள் உலகமே அழிகின்ற காலம் வந்தாலும் ஊழி பெயரினும் உலகத்தையே மாற்றக்கூடிய அழிக்கக்கூடிய ஒரு காலம் வந்தாலும் ஊழிக்காலம் வந்தாலும் தாம் பெயரார், தாம் கொண்ட கொள்கையிலிருந்து சிறிதும் மாறமாட்டார்கள் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who are said to be the shore of the sea Of perfection will never change. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.